ஒரு தமிழனுடைய வாயில் வந்து கொண்டிருக்கும் வந்து இந்த வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வருங்காலத்தில் இன்னொரு 1000 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் கழித்தும் உலகம் முழுவதும் எப்படி இந்த காமசூத்திரா அணைக்கப்படுகின்றதோ, நாம் வந்து தொல்காப்பியர் காலத்தில் வைத்த வைரமுத்து சொன்னது மாதிரி அந்த காமம் என்ற ஒரு பெரிய கலையை பரியங்கோயோகம் என்ற பெரும் கலையாக தமிழன் தான் இதை அற்புதமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தான். அதனால்தான் வள்ளுவர் பெருந்தகை அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் என்று அற்புதமான அந்த காமத்துப்பாலை பற்றி ஒரு 25 அதிகாரம் 210 பாடல்களை பாடியிருக்கின்றார் நண்பர்களே. அது முழுமை பெற்றுவிட்டால் இந்த தமிழனை உலகத்தில் எங்கேயுமே அடிச்சுக்க முடியாது. இதோட ரெண்டாவது அற்புதமான விஷயமாக இதை பற்றி பேசுவதற்கு பலர் பயந்தார்கள், சர்ச்சைகள் வந்தது. ஓஷோ போன்ற மனிதர்கள் கூட ஈசாவாசிய யோகிசம் எவ்வளோ, பதஞ்சலி யோகம், பக்தி சூத்திரம் எவ்வளோ மெடிடேஷன் சொன்னாலும் காமத்திலிருந்து கடவுள்னு ஒரே ஒரு புத்தகத்தை தான் பேசினார். அவர் செக்ஸாமியாட்டாங்க. அதனால் உலகம் முழுவதும் அவர் வந்து பேசிட்டு தான் போனார், டெக்னிக்கை நிறைய கொடுக்கல. உலகம் முழுவதும் தந்த்ரானா ஒரு மசாஜ் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு நண்பர்களே. டீப்பாக இன்னைக்கு வந்து ஒரு 52 ஸ்டேஜ் இதை வந்து மூச்சையும் தாம்பத்தியத்தையும் கலந்து ஒரு தாந்திரிக் கலையாக ஒரு பேட்டன்ட்டாக ஒரு கரெக்டான ப்ரோக்ரஸாக பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறது நான் தான் நண்பர்களே. ஆகவே இந்த தந்த்ரா யோகம் 2026 வெர்ஷன் 3ஆக ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு உபதேசிக்க இருக்கின்ற நண்பர்களே. ஆகவே ராஜாக்கள் கையாண்ட, அரசர்கள் கையாண்ட, பேரரசர்கள் கையாண்ட அந்த அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற நண்பர்களே. ஆகவே நம்முடைய தந்திராபரவச மகாசமாதி நேரடி வகுப்பு வாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 வயதிலும் ஆரோக்கியமாக தாம்பத்தியம் செய்து கொண்டிருந்த மனிதர்கள் நீங்கள் 35 to 40 வயசுக்குள்ளேயே 1008 பிரச்சனையை சந்திக்கின்றார்கள். அதற்கு நான் கொடுக்கிற உணவு முறை ரொம்ப எளிமை. மதனக்காம பால் என்ற ஒரு அற்புதமான பாலை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதே போன்று 21 வகையான உடற்பயிற்சிகள் ஆண்குறிக்கும் லிங்கத்துக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதெல்லாம் யார் சார் செய்யறது? அந்த காலத்தில் துரோணர் செஞ்சார். இந்தியாவில் இருந்த 1700 குருகுல முறையிலும் இந்த பயிற்சிகள் இருந்தது. ஆனால் இப்பொழுது இதெல்லாம் மாடர்ன் எஜுகேஷன் அப்படிங்கிற சிஸ்டத்தில் இதெல்லாம் போயிடுச்சு. இதை பற்றி அவேர்னஸ் இன்னைக்கு நெதர்லாண்ட்லையும் பெல்ஜியத்திலையும் கல்விக்காக நம்மளுடைய நண்பர்கள் இப்போ நிறைய ஃபாரின் கண்ட்ரிலாம் போயிட்டு வராங்க. அவங்கெல்லாம் அசந்து போகிறாங்க. நானும் யூரோப் பயணத்தில் பார்க்குற இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை போய் அறிஞ்சுக்கணும். அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் இன்னைக்கு வந்து ஆதி காலத்து தமிழர்கள் எவ்வளோ விழிப்புணர்வு வாழ்ந்தார்கள் அப்படின்னா, ஆனால் நம்மக்கிட்ட அந்த விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப கம்மியாக போச்சு நண்பர்களே. ஆகவே சொந்த மொழியில், தமிழ் மொழியில், தாய்மொழியில் உலகத்தோட அட்வான்ஸ் வகையான தாம்பத்திய தாந்திரா டெக்னிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க நண்பர்களே. இது எந்த புத்தகத்தை பார்த்தும் காப்பி அடிக்கவில்லை. இது நாம் ஓஷோடைய அனுகிரகத்தினாலும் நம்முடைய 140 ஞானிகளுடைய ஆசீர்வாதத்தாலும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை நண்பர்களே.